ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன்னை தேடி நானும் உன் குலதெய்வமும் வந்துள்ளோம் தங்கமே. ஏன் தெரியுமா? தெரிந்தால் மனம் சந்தோஷத்தில் துள்ளிவிடும் தங்கமே. உனக்கு மங்கள செய்தி தர உன் வீடு தேடி வந்துவிட்டோம். அருமையான புதனில், பொன்னான புதனில் என் பிள்ளைக்கு உன் குலதெய்வத்தோடு மங்கள செய்தி தர வந்துள்ளோம். காக்க வைக்காமல் பெற்றுக்கொள் தங்கமே. அதிர்ஷ்டம் அழைப்பதால் தான் உனக்கு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கிறது. கண்மணியே, மனம் தளர்ந்து போயிருக்கிறாய். மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். விழுந்து கிடக்கிறேன் என்று துவண்டு விடாதே. தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று யார் கூறினார்கள்? யார் சொன்னார்கள் உனக்கு? இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டோமே என்ற மனம் குறுகிய நிலைக்கு செல்லக்கூடாது என்று சொல்வதை கேட்டுவிடு. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான். எந்த காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்கக்கூடாது. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நானும் உன் குலதெய்வமும் பக்கபலமாக இருப்போம். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, இப்போது அனுபவித்து வந்த வாழ்க்கை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. யாருக்காவது உன்னால் முடிந்த உதவியை செய்துவிடு. உன்னால் முடிந்த உதவியை செய்துவிடு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவிவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும், கொடியதாக இருக்கும். அதேபோல் சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும். ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன் பக்கத்திலேயே நான் உனக்காக இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் விரும்பிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. திரும்பவும் நாங்கள் சொல்வதை கேள். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் அனைத்தும் கூடிய விரைவில் விரும்பிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. உனக்கான காலம், உனக்கான விடியல் உதயமாகிவிட்டது, வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகிறது. எதற்கும் கவலைப்படக்கூடாது. உனக்கு உலகமாக நாங்கள் இருக்கும்போது என்ன கவலை? நல்ல நிலையில் நிம்மதியோடு சந்தோஷமாக மனநிறைவோடு உன்னையும் உன் குடும்பத்தையும் நாங்கள் வாழ வைக்கப் போகிறோம். பயப்படாதே. எதற்கும் எந்த சூழ்நிலைக்கும் உன் சாயப்பாவும் உன் குலதெய்வமும் கூடவே நிழலாக வந்து கொண்டிருப்போம்.
எங்கள் வாக்கை கேட்ட நேரத்தில் உனக்கு எதிர்பாராத திடீர் திருப்பத்தால் திகைக்கப் போகிறாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பிரிந்தவர்கள் அவர்களாகவே வந்து சேரப்போகிறார்கள். உனக்கு நெருங்க இருக்கிறது ஒரு பொன்னான பொற்காலம். பொன்னான காலத்தை புதன்கிழமை உனக்கு தர வந்து விட்டோமே. நீ அனுபவித்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி புத்தம்புது வாழ்க்கையை அமர்க்களமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக எங்கள் ஆசீர்வாத அருளால் வாழப்போகிறாய். நீ வேண்டாம் என தவிர்த்தவர்கள் நீ வேண்டும் என தவிக்கப் போகிறார்கள். உன் அன்பு புரிய போகிறது. செல்வமே, மகிழ்ச்சி செய்தி, மங்கள செய்தி என்று சொன்னோம் அல்லவா? என்ன, நாளை நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வரப்போகிறது. எப்படி எப்படி அழுதாய், வரமாக கேட்டாய், நீ கண்ணீருடன் கேட்டது உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த விடியலை உன் வாசலில் வைத்து விட்டோம். விரைந்து வா செல்லமே. உனக்கானது உன் கையில் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருப்பதை நாங்கள் பார்க்கப் போகிறோம். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடிவிடு. எதுவும் எங்களை மீறி நடக்காது என்பதை மட்டும் நீங்கள் தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கு. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன், தாங்கி பிடிப்பேன். கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து, கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா தங்கமே. உன்னை வழிநடத்தி செல்கிறோம் அழகாக. அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது இப்போதும் கூட உனக்கு. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய் முழுவதுமாக. உனது துயரங்கள் முழுவதுமாக நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது, கலங்க விட மாட்டோம். மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்துவிடு. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும், புண்ணியம் கிடைக்கும். உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். குலதெய்வத்தை நம்பினோர் கைவிடப்படார். உன் சாயியை நம்பினோர் கைவிடப்படார். நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும். பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்து விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கும் உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனையாவது செய்துவிடு.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான், ஒரே ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரி நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பொறுப்புகளை ஒருவரே திணித்து கொள்ளாமல் பகிர்ந்து செய்யுங்கள். தேவையானதை சேர்ந்து செய்யுங்கள். பிரச்சனையை பெரிது பண்ணாமல் நான் பெரிதா நீ பெரிதா என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தாலே போதும். நாகரீகமும் அன்பு நிறைந்த பேச்சும் இல்லைன்னா விரிசல் உண்டாகிவிடும். ஒருவரை ஒருவர் தவறான எண்ணத்தோடு புரிதல் கூடாது. நல்ல புரிதலோடு ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்ந்தால் குடும்பம் சிதறாமல் இருக்கும். பெருந்தன்மையான செயல் மட்டுமே பெரிய பெரிய இன்பத்தை கொடுக்கும், பேரின்பத்தை கொடுக்கும், இன்ப அதிர்ச்சியை தரும். உறவுகளில் ஆழமான திருப்புமுனை அன்பு மட்டும்தான். இழந்ததை மீட்டு கொடுக்கும், இழக்காமல் இருப்பதை கூட தவிர்க்கும். உண்மையான வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம், நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில சில இடங்களில் வலி மிக்கதாக இருக்கும், வலி கொடியதாக கூட இருக்கும். அந்த நேரம் மனம் தளரக்கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவீனமாக்காது. உனக்கு பக்குவத்தை மட்டுமே நிச்சயமாக தரும். சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். உன் மனதை குழப்பாதே. உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. நானும் உன் குலதெய்வமும் வந்த நேரத்தில், நீ இந்த பதிவை கேட்க நேரத்தில் உனக்கான பொற்காலம் தொடங்கிவிட்டது. சில தடங்களினால் உன் குடும்பத்தினால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் அனைத்தும் உன் பிரார்த்தனையால் வென்றுவிட்டாய். இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். இது நான் தரும், உன் குலதெய்வம் தரும் மங்கள வாக்கு, நல்ல வாக்கு, அற்புத வாக்கு, தெய்வ வாக்கு, அருள் வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.